வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ ஒரு நியூஸ் அப்படின்றத பார்த்துருந்தேன். என்னன்னா, நம்ம யூபிஐக்கு அக்டோபர் ஒன்னுல இருந்து ஒரு அப்டேட் அப்படின்றது கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த அப்டேட் என்னன்றதை நான் பார்த்தேன். சரி, உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாமே அப்படின்றதுக்காக தான் இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நம்ம வந்துட்டு லோன் ரிலேட்டடாகவும் and finance related, banking related, இந்த ஃபைனான்ஸை பற்றின என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். நம்மளுடைய விடி தமிழ்லையும் சரி, நம்முடைய லோன் ஆப் தமிழ்லையும் சரி. ஸோ லோன் ஆப் தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம முழுக்க முழுக்க ஒரு அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் அவேர்னஸ் வீடியோ அண்ட் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல இருந்து வர வெளியில வர்றது எப்படி அப்படின்ற மாதிரி எல்லா தகவல்களையும் நம்ம அங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே பர்சனலாக நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி ஃபினான்ஷியலாக நாலேஜை வளர்த்துக்கணும், அண்ட் அதே போல் வந்துட்டு நம்ம எப்படி பணத்தை ஹேண்டில் பண்ணோம், அண்ட் அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நம்ம வந்துட்டு இதில் என்ன விஷயங்கள் இருக்குது, இந்த பேங்கிங் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ன எப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிறத பற்றி நம்மளுடைய விடி தமிழில் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது ஃபினான்ஷியல் அட்வைசிங் வீடியோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அட்வைஸ் பண்ணலாம் நான் இங்கே வரல, இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு கல்வி நோக்கத்துக்காக உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன், ஜஸ்ட் அவ்வளவுதான். வேற ஒன்றும் இது ஃபினான்ஷியல் அட்வைசர் நீங்கள் இது பண்ணுங்க அந்த மாதிரி நான் சொல்ல, இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு தகவல்களை உங்கள்கிட்ட பரிமாறிக்கிறேன், அவ்வளவுதான். சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இனி தொடர்ந்து நிறைய வீடியோ நம்ம சின்ன சின்ன சந்தேகம்னு நினச்சி அதெல்லாம் விட்டுட்டு இருப்போம், இதெல்லாம் ஒரு சந்தேகமா அப்படின்ற மாதிரி விட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி கேள்விகளுக்கு கூட நம்ம வீடியோ அப்படின்றது உருவாக்கி கொடுக்க போகிறோம். ஒரு நாளைக்கு இன்னும் நிறைய வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு உங்களுடைய வந்துட்டு பிளஸிங் ரொம்ப முக்கியம், உங்களுடைய ஆதரவு அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஓகே, இந்த கண்ணாடி போட்டேன், ஒரு சிலர் நல்லா இருக்குன்னாங்க, அப்படியே விட்டுட்டேன் நான். ரெண்டாவது, எனக்கு அந்த லைட்டு வெளிச்சம் அப்படின்றது ரொம்ப கூசுது. மற்ற சேனல்னா கூட ஓரளவுக்கு குவாலிட்டியை அந்த வீட்டுக்குள்ளே வச்சு எடுத்துருவேன் நான், அது பிரச்சனை கிடையாது. பட் இதில் நான் லைட் ஃபோக்கஸ் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறோம். ஸோ அதனாலேயே எனக்கு அந்த இரிட்டேஷன் அப்படின்றது இருக்குது இன்னும். இப்போ நம்ம யூபிஐயில் பேமெண்ட் அப்படின்றது யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜிபே மூலியமா நம்ம ஒருத்தருக்கு ரெக்வஸ்ட் அனுப்ப முடியும். அதாவது என்னன்னா, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும் அப்படின்ற ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்தோம்னா ஜஸ்ட் அவர் அதை ஓப்பன் பண்ணி பாஸ்வேர்டை மட்டும் போட்டு ஓப்பன் பண்ணாருனாவே பணம் அப்படின்றது போயிடும். இதை தான் நிறைய வந்துட்டு இந்த மோசடிக்காரங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, இதை பயன்படுத்தி ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்து பணம் கிரெடிட் ஆன மாதிரி சொல்லி அவங்கள பாஸ்வேர்டு மட்டும் போட வச்சு விட்டுறாங்க. உடனே பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிடுது. இதை கருத்தில் கொண்ட ஆர்பிஐ என்ன பண்ணியிருக்கிறாங்க, என்பிசிஐ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது இதை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம ஆர்பிஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்பிசிஐ வந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இது இருக்கக்கூடாது, ஏன்னா இதை வச்சு ஈஸியா மக்களை ஏமாத்தி மக்கள்கிட்ட பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால முதல்ல இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஆப்ஷனை நாங்க எடுக்க போறோம்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. போன மாசம் நினைக்கிறேன், நம்ம அதை பத்தி கூட வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்துட்டு இதை உறுதிப்படுத்திட்டு அக்டோபர் ஒண்ணுக்கு அப்புறம் கண்டிப்பா இதை நாங்க எடுத்துருவோம் அப்படின்றத வந்து உறுதியா சொல்லிட்டாங்க. மற்றபடி பிசினஸ்க்கு நம்ம ரிக்வஸ்ட் கொடுக்கறது, கியூஆர் கோடு ஸ்கேன் பண்றது எல்லாமே நார்மலா அதுல இருக்கிறது இருக்கும். இந்த ரிக்வஸ்ட் கொடுத்து பேமெண்ட் வாங்குறோம் பாத்தீங்களா, அதை மட்டும் வந்துட்டு எடுத்துடுறோம் அப்படின்றது வந்து சொல்லிட்டாங்க.
அதனால நம்ம அக்டோபர் ஒன்றுக்கு மேலே மேபி இது எல்லாமே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒருவேளை இல்லைன்னா வீடியோ வந்து பாருங்க, இதில் நான் சொல்லியிருப்பேன் ஏன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட், ஏன்னா நம்மக்கிட்டேயே அவ்வளோ பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி பாஸ்வேர்டு பட்டான் பணம் போயிடுச்சு, இந்த மாதிரி ஜஸ்ட் நான் ஓப்பன் தான் பண்ணேன் பணம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் ஸோ எவ்வளோ கம்ப்ளைண்ட் அப்படின்றது நமக்கு ஆர்பிஐலையும் சரி, ஆம்புட்ஸ்மேனு, என்பிசிஐ இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிருக்கும், அது கண்டிப்பாக போயிருக்கும். ஸோ அதனால இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்களும் இதை வந்து தூக்கியிருக்கிறாங்க. ஸோ அக்டோபர் ஒன்றுக்கு மேலே இந்த ஆப்ஷன் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு அப்டேட்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. உங்களுடைய மொபைல் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப் எல்லா ஆப்பையுமே நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. கரண்ட்ல ஆப் அப்டேட் பண்ணாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.